ஏமாத்திட்டான். என்ன பண்ணா? காசை கீசை வாங்கிட்டானா? ஓகே, எல்லாரும் பை, சாப்பிட்டு வரேன். Okay Crazy, okay okay. இப்போ தான் சோறு சாம்பார் சாப்பிட்டேன் தங்கச்சி, நீ சாப்பிட்டியா? ஓகே, இப்போ தான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி வீட்டில் எப்படிலாம் எப்படி இருக்காங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் சாப்பிட்டேன் பெருமா, பருப்பு குழம்பு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேன். மத்தியானத்துக்கு ஆம்லேட் போட்டுக்கிட்டேன். நீங்கள் கேண்டீனில் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அக்ஷயா, அக்ஷயா என்ன பிஸியான்னு கேட்குறாங்க நம்ம கம்பத்து. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் அண்ணா சொல்கிறாங்க அக்ஷயா அம்மா. மக்கா வேலைக்கு போய் வந்துட்டேன். மூவி எல்லாம் ஓ மத்தியானமே வந்தாச்சா? 3 மணிக்கெல்லாம் வந்தாச்சா? ஓகே ஓகே ஓகேப்பா, ஓகே. ஆமாம், நீ காலையில் 5 மணி வேலையோ? மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன். அப்புறம் என்ன நைட்டுக்கு என்ன டின்னரு? என்னமே தானா? ரெடி ஆயிடுச்சா சாப்பாடு? ஓகே அண்ணா வரேன், வெளியில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, போயிட்டு வரேன். ஓகே ஓகே ஓகே. இடையில நான் தான் கொஞ்சம் கவலையில் மாட்டிக்கிட்டேன். இனி கலக்கல் தான் தம்பி. ஆமாம், அது அன்னைக்கு நான் எங்கே ராஜாவை காணுன்னு கேட்கும்போதே அவர் தலைவர் சொன்னார். ஆனால் இப்படி சொல்லலை, அவர் கொஞ்சம் பிரச்சனை பிஸ்னஸில் வீட்டில் அப்படி இப்படின்னு சொன்னார். எது இருந்தாலும் சும்மா எதையும் இப்போ என்ன யாரை பார்த்தாலும் ஒரு வயசு தான் ராஜா, நீ என்ன 20 வயசு 22 வயசு என்ன எப்போ பாரு சிக்கிக்கிட்டேன் சிக்கிக்கிட்டேன்னு சொல்கிறதுக்கு பெரிய பிள்ளை நீ. பெருமாள் 3 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்களா? ஓகே. கம்பத்தண்ணா ஏன் அண்ணா பிஸியாக கேட்குறேன்? அவர் மெசேஜ் போட்டு நீ வரலையா, அதனால சொல்லியிருப்பாரு. இந்த வாரம் காலையில் ஷிஃப்ட்டு. Okay okay. அது முடிஞ்சு 3 டேஸ் ஆகுதுமா? அது முடிஞ்சு 3 டேஸ் ஆகுதா? வாழ்த்துக்கள் கம்பத்தன்மா சொல்கிறாங்க நம்ம ராஜா. I love you தங்கச்சி சோ மச். நான் ஏன் லைவ் வரல? நீ ஏன் லைவ் வரல? நீ ஏன் லைவ் வரல? அக்ஷயாம்மா ஏன் லைவ் வரல? வைஷு அக்கா நான் இரிட்டேட் பண்ணுறாரு சொல்ல சொன்னது என் அண்ணா உசுரு. ஓ ஓகே ஓகே. அப்போ உங்க அண்ணன் சொன்னதையே கேளு. நமக்கு தான் வலிக்குது கடைசியில். மனச்சாட்சி பேசும்போது பதில் சொல்ல முடியாது. வேண்டாம், அதாவது தப்பு பண்றாங்கன்னு தெரியுது, அது தப்புன்னு அவங்களுக்கா புரிஞ்சு அவங்களா வெளியே வந்தா தான் உண்டு ராஜாமா. நம்மளாம் அதை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அவங்க பண்றதை பண்ணட்டும், நீ ரிலாக்ஸா இரு, நீ எதுலையும் மாட்டிக்காத, நீ உன்னோட குடும்பத்தையும் பிஸ்னஸையும் பாரு, நீ எதுலையும் மாட்டிக்காதப்பா. ஓகேவா? நீ எதுலையும் மாட்டிக்காதனா. தங்கத்தின் சிற்பமாக எண்ணப்பட்டது ஒரு சிற்ப நிலவு பூவு தானே. ஒவ்வொரு மனசு கேட்டு விளம்பு கெட்டு ஓடோடி வந்தேமே அத்தையா. வாடா மைக்கில், மெதுவா வா, கிளு கிளு விழுந்துடாதடா, மெதுவா வா. அக்கா இதுக்கு மேலே மரியாதை இல்லை ப்ரோன்னுலாம் மண்டையை உடச்சி மாவிளக்கு போட வேண்டியதா? Right right right, I am waiting. என்னால் எதையும் சொல்ல முடியாத, மெல்லவும் முடியாது. பேசாமல் இன்ஸ்டாவில் சொல்லிடுறேன்டா. இன்ஸ்டாவில் இருக்கியா? இன்ஸ்டாவில் சொல்லிடுறேன்.
கம்பத்தண்ணா நோட்டிஃபிகேஷன் வரல. ஆமா கம்பத்து நான் போனேன் இன்னைக்கு காலையில போனேனா, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தேனே. பஞ்சுவோட லைவ் எல்லா ரெவரோட லைவ் சொல்லிட்டு வந்தேன். தங்கச்சி என்கிட்ட ஃபோனில் பேசலான்னு ஆசையாக இருக்குது. அண்ணே உன் குரலை திரும்ப கேட்கணும் ஆசையாக இருக்குது தங்கச்சி. சரி வரேம்மா 8:40. சரி வரேம்மா 8:40 live. Okay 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 Kampath, thank you so much, please welcome. ஐடியில் ஃபஸ்ட்டு என்ன ஏமாத்திட்டான். என்னடா அக்கா பொண்ணு, என்னடா ஆனந்த் சொன்ன மாதிரியே நீ சொல்ற, ஹீரோ ஆனந்த் சொன்ன மாதிரியே சொல்ற. அக்கா பொண்ணுன்னு, அக்கா பொண்ணு என்னடா அக்கா பொண்ணு ஐடியில் ஒரு மந்தா ஒரு மாசமா உன்னை ஏமாத்திட்டானா? ஏ போ, அப்படி என்னது இதுதான் ஏமாத்துனதா? போ, நான் கூட வேற என்னமோ நினச்சி பயந்துட்டேன்டா. விட்றா. சப்பாத்தி தக்காளி தொக்கு சூப்பர்ப்பா. உண்மையை சொன்னால் நான் கலாய்க்கிறேன் கண்ணாலக்கு தனக்கே தெரியாது, மற்றவங்க சொன்னா தானே உங்களுக்கே புரியும். ஒரு செல்ஃபி உங்கள் அழகை நான் அழகே ஏப்பா இல்லை இல்லை மகேஷ், நான் மகேஷ் அப்படி சொல்லலை நான். இது என்ன சொல்ல, நம்ம வயசுக்கு இது ஓவராக தெரியுதே அப்படின்னு தான் யாரும் கலாய்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. மைக்கேல் நான் என்கிட்ட பேசணுமா? அப்புறம் என் உயிருக்கு உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. கண்ணே என் கண்மணியே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதிலும் வண்ண வண்ண அவளுக்கு 8 அது மாளிகை போல பூத்து குலுங்கியது அத்தை. எஸ் ஓகேடா. ஒவ்வொரு காற்றுக்கும் திசை போட்டு மின்மினி பூச்சியாக ஓடோடி வந்தோமே அத்தே. ஆமாடா, ஓடோடி வாடா வாடா வாடா. அக்கா நம்மளை பற்றி தப்பாக பேசி எவ்வளவு நாள் சந்தோஷப்பட முடியுமோ பட்டுக்கிட்டோம். உண்மைதான் உண்மைதான் ஜெயிக்கும் அக்கா. நல்லவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக போல்டாரு அக்கா. ஸ்பேனர் வேண்டும் ப்ளீஸ், வாங்கிக்கொடி. ஆ கொடுத்த.